மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்து இருக்கிறார்கள். நான்காம் இடத்தில் சூரியன், கேது பகவான், புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசியதிபதி ராசியதிபதி புதன் நான்காம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். பத்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். உங்கள் ராசி அதிபதி நான்காம் இட அதிபதி புதன் நல்ல நிலையில் புதன் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வையுடன் இருப்பதால் உங்களுக்கு வீடு, வாகனம், வண்டி வகை, தாய் நலம் இவற்றையெல்லாம் நல்லபடியாக இருக்கிறது. புதன் உடல் ஆரோக்கியம் மனதளவுக்கு நல்லதே. சந்திரனும் அங்கே அமர்ந்திருக்கும் உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தையும் அவர் நல்லபடியாக கவனித்துக் கொள்வார். இந்த வாரம் உங்களுக்கு புதனால் நல்ல பலனை உங்கள் ராசி அதிபதி நல்ல பலனையே வழங்குகிறார். அடுத்து சந்திரன். அடுத்து சந்திரன் இரண்டாம் அதிபதி. இவர் உங்கள் ராசியிலும் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு ராசியில் இருப்பது உடல் ஆரோக்கியம், மன தைரியம் இவற்றையெல்லாம் தருவார். சந்திர பகவான் உங்களுக்கு நல்லதே செய்கிறார் இந்த வாரம். சந்திர பகவானால் எந்த கெடுதலும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்க இருக்காது. அடுத்தது சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் நாலாம் இடத்தில் இருப்பது சில உறவுகள், பகை, தொந்தரவுகள் இது எல்லாம் இருக்கும். ஒரு சந்தோஷமும் இருக்கும். குரு பகவான் நாலாம் இடத்தை பார்ப்பதால் சூரியனால் எந்த கெடுபலன்களும் இல்லாமல் அவர் பார்த்து கொள்வார். நாலாம் இட சூரியனால் உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. ஓரளவுக்கு நல்ல பலன்களையே சூரியன் வழங்குவார். ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான். இவர் ஐந்து பன்னெண்டு கூடையவர். ஐந்தாம் இட அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு நல்லதே செய்வார் இந்த வாரம். நல்ல புத்திர வகையில் உங்களுக்கு நல்ல சந்தோஷங்களையும் அவர் கல்வி வகை அவர்கள் சந்தோஷம் உங்களுக்கு மிகவும் சந்தோஷகரமான அவர்கள் பெயர் உங்களுக்கு வாங்கி கொடுப்பார்கள். நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு வாங்கி தருவார்கள். புத்திரர்களால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகமே இந்த வாரம். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில். இது உங்களுக்கு தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இவற்றை பற்றி சொல்வதற்கு அவர் உடல்நிலை சுமாராகத்தான் இருக்கும். ஏதாவது அவருக்கு வைத்திய செலவு நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும். இல்லை அவர் உறவு வகைகளில் உங்களுக்கு சில சங்கடங்கள் உருவாகும். இது எந்த சுபகிரக பார்வையும் இல்லாததால் இந்த இடம் உங்களுக்கு அவ்வளவு ஒன்பதாம் இடத்தில் சனி உங்களுக்கு நல்லது செய்ய செய்ய மாட்டார். பத்தாம் இடத்தில் ராகு பகவான். இது தொழில் ஸ்தானம். பத்தாம் இடம் உங்கள் தொழில் வகையில் ஒரு மீடி ஒரு நல்ல பலன் கிடையாது. பத்தாம் இடம் ராகு அமர்ந்திருக்கிறது. அங்கு உங்களுக்கு தொழில் வகையில் சில கஷ்டங்களும் நஷ்டங்களும் அதிகமாகவே இருக்கும். பதினொன்று பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆறாம் இட அதிபதியும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இவர் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது நல்லது, நல்ல பலன். உங்கள் ஏழாம் பார்வையாக உங்கள் பதினொன்றாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்ப்பது உங்களுக்கு மனைவி வகையில் சில நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆறாம் இட ஆறாம் இடத்து செவ்வாயும் உங்களுக்கு நல்லதுதான், ஒரு கெடு பலன் இல்லை. குரு பார்வை அங்கு இருப்பதால் இந்த இரண்டு இடத்தையும் குரு பகவான் குரு பகவான் ஆறாம் இடத்தையும் சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பதால் இரண்டு சுபகிரக பார்வை உங்களுக்கு செவ்வாயினால் செவ்வாயினால் நல்லதே நடக்க இருக்கிறது. இந்த வாரம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிக நல்லதே தருவார். குரு பகவான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு பத்து குடையவர். ஏழாம் மதி ஏழில் சந்திரன் செவ்வாய் அந்த வீட்டை ஏழாம் வீட்டை பார்க்குது பார்க்கிறார்கள். இவர்கள் இரவு நட்பு கிரகங்கள் பார்ப்பதால் உங்களுக்கு குரு பகவான் உங்கள் மனைவி அவர்களுக்கு நல்ல உடல்நிலை நல்ல உடல் நலம் பாதிப்பு எதுவும் இல்லாமல் இவர்கள் ஒரு மனதைரியத்தையும் உங்களுக்கு வழங்கி அவர்களுக்கு ஒரு அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க இவர்கள் உதவுவார்கள். இவர்கள் பத்தாம் இடத்தில் ராகுவுடன் சேர்வதால் தொழில் வகையில் ஓரளவுக்கு மந்த நிலையை குரு பகவான் உங்களுக்கு பத்து குடையவராக இருப்பதால் ராகு ராகு அங்கு அமர்ந்துள்ளதால் ஓரளவுக்கு ஜமாளிக்கலாம். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி. மூணு மூணாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருப்பது நல்ல பலன்தான். இவர் குரு பார்வையுடன் அமர்ந்திருப்பதால் உங்கள் தந்தைக்கு இருக்கும் தொல்லைகள், நாலாம் இடத்தில் ஒரு வீட்டு பிரச்சனைகள், தொந்தரவு, வண்டி வாகன பிரச்சனைகள், இதையெல்லாம் குரு பகவான் நாலாம் இடத்தை பார்ப்பதால் சூரியனும் அங்கு இருப்பதால் உங்களுக்கு நல்ல பலன்களையே சூரிய பகவான் தருவார். சூரியனால் உங்களுக்கு இந்த வாரம் எந்த கெடுதலும் இல்லை. கேது பகவான் நாலாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. நாலாம் இடத்தில் உங்கள் தாயின் உடல்நிலை இந்த மாதிரி தொந்தரவுகள் சிலது இருக்கும், வண்டி வாகன பிரச்சனை. ஆனாலும் குரு பகவான் அந்த இடம் பார்ப்பதால் உங்களுக்கு அதில் இருக்க எந்த தொந்தரவுகளும் உங்களுக்கு இருக்காது. மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு உங்கள் ராசிக்கு ஒரு நல்ல பலன்களும் கெட்ட பலனும் கலந்து இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லதே நடக்கும் அதிகமாக. மிதுன ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை வேண்டி வணங்கி வந்தால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் அவர் பார்த்து கொள்ளுவார். சுபம்.